அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை குருமார்களுக்கு வணக்கம். குருவே வணக்கம். இன்று நாம் காணப்போவது அரசு வேலை அமைவது எப்படி. இது ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த ஜாதகத்திற்கு எவ்வாறு அரசு வேலை கிடைத்தது என்பதை சுகநாடி மூலமாக, சுகநாடி விதிகளின் அடிப்படையில் நாம் நெத்தியடி ஆய்வு செய்ய போகிறோம். அந்த நெத்தியடி என்ன என்பதை இறுதியில் நான் சொல்ல விளைகிறேன். இந்த பொண்ணுக்கு அரசு வேலை கிடைத்தது எப்படி? 13/11/1992 4:35 AM பிறந்தது. திருச்சி மாவட்டம். செவ்வாய் திசை இருப்பு 4 வருடம் 7 மாதம் 19 நாள். பொதுவாகவே சுகநாடி அடிப்படையில் ஆய்வுகளை மேற்கொள்ளும் போது ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திர அதிபதியாகவே மாறிவிடும். இது விதி. அடுத்து சுகநாடியில் எப்படி ஜோதிடத்தை ஆய்வு செய்வது? 4 திசைகளில் ஆய்வு செய்ய வேண்டும். 12 ராசிகளில் கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு என்று 4 திசைகள் உள்ளன. இந்த 4 திசைகளிலும் ஒரு கிரகத்தை ஆய்வு செய்து இறுதி முடிவுக்கு வர வேண்டும். அந்த 4 வழியில் ஆய்வு செய்யும் போது ஏதேனும் ஒரு வழியில் அந்த 4 திசை ஆய்வில் அந்த கிரகம் பலம் பெற்றுள்ளதா என்று பார்த்துவிட்டு பலன் உரைக்க வேண்டும். அதுதான் சுகநாடியுடைய தாத்பரியம். அந்த 4 திசைகளில் ஆய்வு செய்தால்தான் நாம் பலன் எடுக்க முடியும். அரசு வேலை கிடைத்தது எப்படி என்று சொல்வதற்கு முன்னால் இந்த ஆய்வு செய்வது, 4 திசைகள் ஆய்வு செய்வது எப்படி என்பதை உங்களுக்கு சொல்லி தர வேண்டும். உதாரணமாக அந்த சனி பகவானை எடுத்துக்கொள்வோம். 4 இருக்கின்றார் சனி, ஆட்சி பெற்றுள்ளார். அவர் உண்மையிலுமே ஆட்சி பெற்றிருக்காரா பலம் பெற்றிருக்காரான்னு பார்க்கணும். அவர் திருவோணம் 1ஆம் பாதத்தில் அம்சத்தில் நீசமாயிட்டார். உடனே அந்த ரெண்டாவது ஸ்டெப்பில் நீசமாயிட்டாரு, சனி பலவீனம் ஆயிட்டாரு அப்படின்னு நம்ம முடிவு எடுக்கக்கூடாது. அந்த சனி நின்ற நட்சத்திர அதிபதி உச்சம், அப்போ வலுத்துட்டார், சனி பகவான் வலுத்து விட்டார் சுகநாடி அடிப்படையில். சரி, அந்த சந்திரன் வலுப்பெற்றது உண்மையா, நம்பலாமா அப்படின்னா சந்திரன் பெற்ற சாரத்துக்கு போகணும். சந்திரன் மிருகசீரிடம் 2ஆம் பாதத்தில் உள்ளார், செவ்வாய் நீசம், மூன்றாவது ஸ்டெப்லையும் தோல்வி, அந்த கிரக பலவீனம். அப்ப சனி முதல்ல பலவீனம், சார அடிப்படையில் பலவீனம், அந்த சந்திரன் பெற்ற சார நீசம், அங்கேயும் பலவீனம். அப்போ முடிச்சிடலாமா? சனி பலப்படவில்லை என்று ஆய்வை நிறுத்தி கொள்ளலாமா? இல்லை. செவ்வாய் என்ன சாரம் என்று பார்க்க வேண்டும். செவ்வாய் பெற்றது புனர்வசு 4ஆம் பாதம். அந்த புனர்வசு 4ஆம் பாதத்தில் தான் குரு உச்சம் பெறுவார்.
எனவே செவ்வாய் உச்சம் பெற்று விட்டார். சுகநாடி அடிப்படையில் ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திர அதிபதியாகவே மாறிவிடும். அப்ப செவ்வாய் உச்சம் அடைந்து விட்டார், குருவாக மாறிவிட்டார். சனி பலவீனம் அடையவில்லை, சந்திரன் பலவீனம் அடையவில்லை, செவ்வாய் பலவீனம் அடையவில்லை. இப்படி தான் சுகநாடியில் பலன் எடுக்கணும். சரி, இப்போ அரசு வேலை கிடைத்ததுக்கு எப்படின்னு போவோம். பொதுவாகவே 12 ராசிகளில் மலை ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது மேசம், சிம்மம், தனுசு. இது மூணுமே மலை ராசிகள். இந்த மலை ராசிகளுக்கு மற்றொரு பெயர் உண்டு, அரண்மனை ராசிகள். அரண்மனை ராசிகள்னா ராஜாக்கள், ராஜ கிரகங்கள். மேசம், சிம்மம், தனுசு. சூரியன் ஒரு ராஜா, குரு ஒரு ராஜா, செவ்வாய் ஒரு ராஜா. இந்த சிம்மம் தான் தலையாயது அரண்மனை ராசிகளில். அடுத்து அவருடைய வாரிசு குரு, அவருக்கு சகோதரம் செவ்வாய். அப்போ மூணு பேருமே ராஜாக்கள். ஒரு ஜாதகத்தில் அரசு வேலை கிடைப்பதை ஆய்வு செய்யறதுக்கு மூன்று ராஜகிரகங்களின் பலம் அறிய வேண்டும். சரி, சூரியன் நீசம், செவ்வாய் நீசம், குரு மறைவு, மூன்று ராஜகிரகங்களும் பலவீனமாகிவிட்டன. அதனால இந்த பொண்ணுக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பில்லை என்று ஜாதகத்தை வச்சிடக்கூடாது. சுகநாடி முறையில் ஆய்வு செய்யணும். சரி, ஒருவேளை சனி ஆட்சி பெற்றிருக்கார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார், குரு அந்த சனியை பார்க்கிறார், 10க்குரிய உச்சம் பெற்றிருக்கார், அதனால் அரசு வேலை கிடைத்திருக்கலாம் என்று மேலெழுந்த வாரியாக கற்பனை செய்யக்கூடாது, ஆழமாக செல்ல வேண்டும். இப்போ நம்ம சுகநாடி ஆய்வுக்குள்ளே வந்துடுவோம். இந்த பொண்ணுக்கு எவ்வாறு அரசு வேலை அமைந்தது? இந்த சுகநாடி அடிப்படையில் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகம்தான் அரசு வேலையை கொடுக்கும். 10ஆம் இடத்தில் உச்சம் பெறும் கிரகம் ஆட்சி பெற்றிருந்தாலும், 10ஆம் இடத்தை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் ஆட்சி பெற்றிருந்தால் அந்த 10இல் உச்சம் பெறும் கிரகம் அரசு வேலையை கொடுக்கும். அல்லது 10இல் உச்சம் பெறக்கூடிய கிரகம் ஏதேனும் ஒரு ஆட்சி பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறி நின்றாலும் அரசு வேலையை கொடுக்கும். 10இல் உச்சம் பெறும் கிரகம் ஏதேனும் ஒரு ஆட்சி பெற்ற கிரகத்தின் பார்வை இணைவை பெற்றிருந்தாலும் வேலை கொடுக்கும். 10இல் உச்சம் பெறும் கிரகம் ஏதேனும் உச்சம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறி நின்றாலும் அரசு வேலையை கொடுக்கும். இது சுகர்நாடி விதி. சரி, இந்த 10இல் உச்சம் பெறும் அமைப்பு எல்லா ராசி கட்டங்களுக்கும் வருகிறதா என்றால் இல்லை. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடமாகிய கும்பத்தில் எந்த கிரகம் உச்சம் பெறுவதில்லை. விருச்சிகத்திற்கு 10ஆம் இடமாகிய சிம்மத்தில் எந்த கிரகம் உச்சம் பெறுவதில்லை. தனுசுக்கு 10ஆம் இடமாகிய தனுசில், மீனத்திற்கு 10ஆம் இடமாகிய தனுசில் எந்த கிரகம் உச்சம் பெறுவதில்லை.
கன்னி லக்கணத்தை எடுத்துக்கொண்டால் கன்னிக்கு 10இல் எந்த கிரகமும் உச்சம் பெறுவதில்லை. அப்போது என்ன செய்வது? அந்த ஆட்சி பெற்ற கிரகங்களை, ஆட்சி பெறும் கிரகங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஏதேனும் உச்ச கிரக சாரத்தோடு, உச்சம் பெற்ற கிரகத்தோடு, ஆட்சி பெற்ற கிரகத்தோடு இணைவு பார்வை உள்ளதா என்பதை ஆய்வு செய்து அரசு வேலையை உறுதி செய்ய வேண்டும். இதுதான் விதி சுருக்கமாக. சரி, அரசு வேலை அமைப்பதற்கு இவ்வளவுதான் விதிகளா? இன்னும் நிறைய இருக்கு. குழப்பம் இல்லாமல் தெளிவாக இதை ஃபாலோ பண்ணாவே நம்ம நேரடியாக அரசு வேலையை அறிய முடியும். சரி, இந்த பொண்ணுக்கு எப்படி அரசு வேலை கிடைத்தது? லக்கணம் துலா லக்கணம், லக்கணத்தில் சூரியன் புதன், 2இல் ராகு, 3இல் சுக்கிரன், 4இல் சனி, 8இல் கேது சந்திரன், 10இல் செவ்வாய், 12இல் குரு. இந்த கேது ஒரு பாகை 40 கலை தாண்டி கேதுவை சந்திரனை கடந்து விட்டார். அதனால கேது சந்திரனுக்கு முன் நகர்ந்து விட்டார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப இந்த ஜாதகத்துல 10இல் உச்சம் பெறக்கூடிய கிரகம் எது? இதுதான் ஃபர்ஸ்ட் உற்று நோக்க வேண்டிய அமைப்பு. 10இல் உச்சம் பெறக்கூடிய கிரகம் குரு பகவான். குரு 12இல் மறைந்து விட்டார். ஆனால் குரு பெற்றது உச்சம் பெற்ற சந்திரனின் சாரம். நான் சொன்ன விதிகளுக்கு வந்து விடுகிறது. அப்ப குரு அரசு வேலை கொடுக்க தகுதியானவர் என்று முடிவுக்கு வருவோம். அடுத்தது சந்திரன், அந்த சொன்ன பலன் உண்மையா? சந்திரனுடைய சாரம் பார்ப்போம். சந்திரன் என்ற நட்சத்திரம் மிருகசீரிடம் 2, செவ்வாய் நீசம். சரி, அந்த வகையிலே தோல்வி அடைந்து விட்டது. அப்ப மேலும் உறுதிப்படுத்த இன்னொரு திசையை நோக்கி நாம் நகர வேண்டும். செவ்வாயை பார்க்க வேண்டும். செவ்வாய் புனர்பூசம் 4, ஒரு கிரகம் எந்த நட்சத்திரம் நிற்கிறதோ அந்த நட்சத்திர அதிபதியாகவே மாறிவிடும். அதன் அடிப்படையில் புனர்பூச 4ஆம் மாதத்தில் குரு உச்சம் பெறுவார். செவ்வாய் அங்கே உச்சம் பெற்று விட்டார். செவ்வாய் பலம் பெற்று விட்டார். அதனால் இந்த பெண்ணுக்கு அரசு வேலை. சரி, இந்த பொண்ணுக்கு 27 வயது கடந்து 3 மாதத்தில் குரு திசையில் புதன் புத்தியில் வேலை. எப்படி குரு திசையில் புதன் புத்தியில் வேலை? குரு பெற்றது சந்திரனுடைய சாரம் 10 குடைய சாரம், புதன் 9 குடையவர், 9 10 தர்மகர்மாதிபதி யோகம் வந்து விட்டது நம்ம பாரம்பரிய முறைப்படி. அதனால் இந்த பெண்ணுக்கு அரசு வேலை. குரு திசையில் புதன் புத்தியில் அரசு வேலை. என்ன வேலை? குரு யார்? காசாளர், வங்கி, பணம், நிதி, தனம். அவர் 10இல் உச்சம் பெறக்கூடிய சந்திரனுடைய விசாரம் பெற்றதனால் அந்த பெண்ணுக்கு மத்திய அரசு வங்கி பணி கிடைத்துள்ளது. எப்படி மத்திய அரசு பணி மாநில அரசு பணிகளை பிரிக்கணும்னா, சனி குரு பொதுவாகவே சரராசிகளில் உபயராசியில் இருக்கும்போது அவர்களுக்கு மத்திய அரசு தொடர்பான பணிகள், ரயில்வே, அஞ்சலகம், வங்கி, மத்திய அரசு வங்கி பணிகள் இது போன்ற கிடைக்கின்றன. அப்போ இந்த பொண்ணுக்கு சனி சரராசியில் இருக்காரு, குரு உபயராசியிலிருந்து பார்க்குறாரு. அதனால் இந்த பெண்ணுக்கு மத்திய அரசில் வங்கி பணி, நலமோடு வாழ்கிறார். நல்ல முறையில் அவருக்கு திருமணம் ஆகிருச்சு, ஒரு குழந்தை, ஆண் குழந்தை இருக்குது. அது இல்லாமல் கணவர் வந்து வெளிநாட்டில் வாழ்கிறார்.
சிறப்பான வாழ்க்கை. இப்போ உங்களுக்கு புரியும். புரிஞ்சவங்க மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். வளரும் ஜோதிடர்களுக்கு இது பயன் பண்ணும். மேலும் இது தொடர்பாக இன்னும் விளக்கம் கேட்டால் நம்மளால் சொல்ல முடியும். உங்களுடைய வரவேற்பையும் உங்களுடைய ஆதரவையும் பொறுத்து தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வளரும் ஜோதிடர்களுக்கு பகிர்க, வளரும் ஜோதிடர்கள் தெரிந்து கொள்க. கட்டணமில்லாத இலவச உதவும் கரந்தான் என்னுடைய Uthayam astro. நன்றி, வணக்கம்.